வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ட்ரெ டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் கண்டிப்பாக புரியும், நம்பிக்கையும் வரும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்க்கான ஃபுல் டீட்டெயில் வந்து அதில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா. நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. வித்ட்ராலாம் பார்த்தீங்கன்னா ஆகுதுன்பா. பன்னெண்டு மணிலேருந்து ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வித்ட்ரா ஆயிடுதுன்பா. மற்றபடி பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்குது, நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா. இன்னைக்கு பாருங்கள், பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று ஒம்பது. இந்த அஞ்சு ஒன்று ஒம்போதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நம்மளுக்கு ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒன்று ஒம்போதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றாம் நம்பர் சி போர்டில் கிடச்சிருக்கு. சி போர்டில் கிடச்சிருக்கு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று அப்படின்ற ஒரு செட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. நம்ம வந்து ரெண்டாம் நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வரல. ரெண்டாம் நம்பர் வந்திருந்தால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஒன்றுன்றது பாஸ் ஆகிருக்கும். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். அஞ்சு மூணு ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் கொடுத்துருந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக பாஸ் ஆயிடுச்சுன்பா. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அஞ்சு ஜீரோ அஞ்சு ஒன்று அப்படின்னு நம்ம மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ரெண்டு செட்டு வந்து ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகியிருந்திருக்கும். மிஸ் பண்ணிட்டேன் நான். இங்கே பாக்ஸில் அஞ்சாம் நம்பரை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுத்துருக்கோம். அஞ்சு ஜீரோ பேஸ் பண்ணி தான் நம்ம கெஸிங்கை கொடுத்துருக்கோம். இதில் தான் மிஸ் பண்ணிட்டேன் நான். ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது, அதனால் இதை சேர்த்து கொடுத்துருந்தேன். அது பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வரல, மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ண சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதில் அஞ்சாந்தேதி அஞ்சாந்தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஆறாந்தேதி ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஏழாந்தேதி வந்து மூணு நாலு எட்டு, அதில் வந்து நாலாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஆனால் போர்டு மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? பி போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்கு, ஆனால் பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டு கெஸிங் தான் அது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜீரோ வந்து பாஸ் ஆகிருக்கு எட்டாந்தேதி. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அஞ்சாந்தேதியிலேருந்து இப்போ ஒரு மூணு நாள் ஆச்சா, நாலாவது நாள் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாவது நாள் பார்த்திங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஒரு நாள் ஃபெயில் ஆகிருக்கு இப்போ நேற்று. அப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாள்கிட்ட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு அந்த கெஸ்ஸிங்கில். ஏ போர்டு கெஸ்ஸிங் நம்மளுக்கு ஒரு மணிக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏ போர்டு கெஸ்ஸிங் நான் இன்றைக்கி தான் அது வந்து கொஞ்சம் நல்லா பார்த்தேன். அது வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நாள் கை கொடுத்துருக்கு ஏ போர்டு கெஸ்ஸிங் வந்து. அதுதான் நம்ம வந்து ஆல் போர்ட்லேயுமே வந்து கொடுத்துருந்துருக்கோம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நாலு ரெண்டு நாலு ரெண்டு அஞ்சு ஜீரோ எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கெஸ்ஸிங்கை வச்சு தான் நம்ம வந்து ஆல் போர்டே கொடுத்துருந்துருக்கோம். ஜீரோ ரெண்டுன்றது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு ஜீரோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலு ரெண்டு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம அதுதான் ஆல் போர்டே நம்ம வந்து கொடுத்துருந்துருக்கோம். அதுதான் ஏ போர்டு கெஸ்ஸிங்கில் வந்து பாஸ் ஆகியிருந்திருக்கு. நாளைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஏ போர்டு கெஸ்ஸிங் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்மளுக்கு இதே மாதிரி வெற்றி கிடைச்சால் நம்மளுக்கு ஆறு மணிக்கு போன மாதம் கொடுத்துட்ருந்தோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு செட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலான்பா. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒன்பதாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சுன்பா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு. ஆல் போர்டில் நாலு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வந்துருன்னு எதிர்பார்த்தோம். நாலாம் நம்பருக்கு பவர் நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. டோட்டலாக மிஸ்ஸு ஃபெயிலு. அடுத்து பார்த்திங்கன்னா ஏழு அது மூணு ஆறு ரெண்டு மூணு ஆறு ரெண்டுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு மாதிரி வந்திருக்கு. மூணு ஆறும் பார்த்திங்கன்னா வேறு வேறு ட்ரிக்கில் கிடச்சிருந்ததுன்பா. நான் ஆறாம் நம்பர் வந்து பி போர்டில் ஒரு ட்ரிக்கில் கிடச்சிருந்தது, மிஸ் பண்ணிட்டேன் நான். சொல்லியிருந்தேன், ஆனால் கொடுக்கல. சொல்லியிருந்தேன் ஆறாம் நம்பர் வச்சு ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அது யாரும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருக்கலாம். நம்மளுக்கு மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ண சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் நம்மளுக்கு சி போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேட்டர்ன் மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் நேற்று. நம்மளுக்கு டோட்டலாக மிஸ் ஆயிருந்தது. அதில் பார்த்திங்கன்னா பேட்டர்ன் மாற்றிருக்காங்க, சேம் பேட்டர்னில் ஆடினாங்க அப்படின்னா நம்மளுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கும் எட்டு மணிக்கும் வந்து பாஸ் ஆகிருக்கு ஆல் போர்டு. மற்ற கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா சில இதில் மிஸ் ஆகிருக்கு. அப்போது நான் என்ன பண்ணேன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைச்ச இன்றைக்கி வின்னிங் கிடச்சிருக்க ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி நம்மளுக்கு நாளைக்கு ஒரு கெஸ்ஸிங் நல்லா தான் எடுத்திருக்கேன். பார்க்கலான்பா, தொடர்ந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலாம். ஆறு மணிக்கு மட்டும் நம்மளுக்கு நாளைக்கு வேறு புதுசாக நம்ம ட்ரிக்ஸ் எல்லாம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த சி போர்டு ட்ரிக்கு கொஞ்சம் பாஸ் ஆகுது, பார்க்கலான்பா. நம்மளுக்கு சி போர்டில் கிடைக்கிற நம்பர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாஸ் ஆகுது, ஆனால் போர்டு மாதிரியும் வருது சில டைமில்.
ஆமாம், சில டைமில் போர்டு மாதிரியும் வருது. சி போர்டு ட்ரிக் மட்டும் கொஞ்சம் பாஸ் ஆகிட்டு இருக்குது. இந்த ஏ போர்டு ட்ரிக்கும் பி போர்டு ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிட்டே இருக்குது. ஆறு மணிக்கு கொஞ்சம் நம்ம வேறு ட்ரிக் எடுத்துகிட்டே தான் இருக்கோம், அது ஃபெயில் ஆகிட்டுருக்கு. சரி வாங்க, பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது அஞ்சு. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் எட்டு ஒன்று எட்டு ஆறு எட்டு ஒம்பது எட்டு அஞ்சு மூணு ஒன்று மூணு ஆறு மூணு ஒம்பது மூணு அஞ்சு ஆறு ஒம்பது. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ஒன்று எட்டுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று ஒம்பது எட்டு ஒன்று அஞ்சு எட்டு ஆறு ஒம்பது எட்டு ஆறு அஞ்சு மூணு ஒன்று ஒம்பது மூணு ஆறு அஞ்சு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா அது பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ஒம்பது மூணு ஆறு அஞ்சு. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு மூணு எட்டு மூணுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஏ போர்டில் நம்மளுக்கு தொடர்ந்து நான் இப்போ ஃபஸ்ட்டே காமிச்சேன். அது எதுக்காக காமிச்சேன்னா இதுதான் நம்ம வந்து டெய்லி வந்து ஆல் போர்ட்லேயும் கொடுத்துட்ருக்கோம். அது தொடர்ந்தும் பார்த்திங்கன்னா ஏ போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாள்கிட்ட கை கொடுத்துருக்கு. அதில் ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்கு, பி போர்டில் மாறி வந்திருக்கு, இல்லைனா சி போர்டில் மாறி வந்திருக்கு, அந்த மாதிரி வந்திருக்குது. ஏ போர்டில் மோஸ்ட்லி பாஸ் ஆகிருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக எட்டு மூணு கொஞ்சம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டில் எட்டு மூணுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடைச்சால் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு அவங்க கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வந்துட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு ஏழு ரெண்டு ஒம்பது ரெண்டு ஆறு ரெண்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு ஒன்று ஒம்பது ஆறு ஒம்பது ஒன்று ஜீரோ ஆறு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ஒன்று ஆறுன்னு வரலாம், ஆறு ரெண்டு ரெண்டு ஆறுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு ஆறு ரெண்டு ஏழு ஒன்று ரெண்டு ஒம்பது ஆறு ரெண்டு ஒம்பது ஒன்று ஜீரோ ஏழு ஆறு ஜீரோ ஒம்பது ஒன்று. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ஆறு ரெண்டு ஒம்பது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஆறு ஒம்பது ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து ரிசல்ட்டு ஒம்பது ஒம்பது ஆறுலேருந்து நாளைக்கு ஒரு நம்பர் ரிட்டன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒம்பது ஆறுலேருந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் புதுசாக நம்ம வந்து ட்ரிக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். கொஞ்சம் நம்மளுக்கு ஆறு ஆறு மணிக்கு மட்டும் செட் ஆகாமல் இருக்குது. நம்ம அதை எப்படி இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே எப்படி நான் பிடிச்சி நான் வந்து மீதி இருக்கிற நாளில் எப்படியும் பாஸ் ஆகிற மாதிரி கொண்டு வந்து தரேன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒம்பது. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு ஒன்று ரெண்டு அஞ்சு ரெண்டு எட்டு ரெண்டு ஒம்பது அஞ்சு எட்டு அஞ்சு ஒம்பது ஒன்று எட்டு ஒன்று ஒம்பது மூணு ஒம்பது. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது ஒம்பது அஞ்சுன்னு வரலாம், ரெண்டு ஒம்பது ஒம்பது ரெண்டுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று எட்டு ரெண்டு ஒன்று ஒம்பது ரெண்டு அஞ்சு ஒம்பது ரெண்டு அஞ்சு ஒம்பது ரெண்டு அஞ்சு ஒம்பது ரெண்டு டைம் எழுதியிருக்கேன்.
ரெண்டு ஒன்று ஒம்பது ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு எட்டுன்ற ஒரு பாக்ஸ் கொடுக்கல. ரெண்டு அஞ்சு எட்டு இதுதான் வந்து பாக்ஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா மூணு ஒன்று எட்டு மூணு அஞ்சு ஒம்பது இதுதான் பாக்ஸு. அடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று எட்டு. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்பா. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒம்பது ரெண்டு ஒம்போதுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ஒம்பது அஞ்சு இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பராச்சும் வரணுன்பா நம்மளுக்கு வந்து. அதுதான் ட்ரிக்கில் கிடச்சிருக்க நம்பர். ஒரு நம்பராச்சும் வரணும், இல்லைனா ரெண்டு நம்பரும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ஒம்பது அஞ்சு இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. மொத்தம் இந்த நாலு நம்பர்லேருந்து ஒரு ரெண்டு நம்பராச்சும் வந்துடும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலான்பா எப்படி வருதுன்னு தெரியல. தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா எட்டு மணியை பொறுத்த வரைக்கும். சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.